உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு சூப்பராக இருக்க போது. இதில் யார் யாரெல்லாம் ஜாக்பாட் ராசி, யார் யாரெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும், யார் யாருக்கெல்லாம் பணம் நிறைய வரப்போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை அமைய போகுது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்குது, இந்த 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 எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நல்லது நடக்க போகுதுன்றதை நம்ம ஃபஸ்ட்டு மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இயற்கையிலே ரொம்ப தைரியமானவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அதாவது அந்த தேள்ன்றது சிங்கத்தையே கொட்டினா சிங்கத்தையே சாய்ச்சிரும், அதுதான் தேள். எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க. அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது? 25 நல்லா தாங்க இருந்தது. ஏன்னா குரு அதிசாரம்லாம் வரும்போது நிறைய நல்லதுகள் டக்கு டக்கு நீங்கள் எதிர்பார்க்காத நல்லதுகள் டக்கு டக்குன்னு வரும். திடீர்னு எங்கிருந்தோ பணம் வரும். அதுவும் இந்த புதையெல்லாம் நிறைய பேருக்கு விருச்சிக ராசிக்கு தான் நடக்கும். சார் எனக்கு எதுவும் தங்க பானையில் காசு கிடைக்கலன்னா என்னை கேள்வி கேட்காதீங்க. நியூஸில் பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல, அதாவது திருவண்ணாமலை, இப்போ நம்ம பேசுகிறதே திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே புதையல் கண்டுபிடிச்சதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் மோஸ்ட்லி யாருக்குன்னா விருச்சிக ராசி தான் மாட்டோம், சரிங்களா? அது அந்தந்த ஜாதகத்தை பொறுத்து அந்த எவ்வளோ காசு கிடைக்குதுன்றது அவங்கவுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு காசோ இல்லை ஒரு பெருமையோ இல்லை செய்கிற தொழிலில் ஏதோ ஒரு முன்னேற்றமோ கிடச்சிருக்கும். நம்மதில் கூட ஒருத்தரை வந்து நம்ம வீடியோ போட்டதில் விருச்சிக ராசி தான் 1 மில்லியன் வியூஸ்லாம் போச்சு. இந்த காலகட்டத்தில் தான் நடந்தது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் நடக்கும், கூர்ந்து கவனித்து பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். சரி, நம்மளுக்கு எது இதெல்லாம் நல்லா இருக்குது? ஃபஸ்ட்டு ஓவராலாகவே நல்லா இருக்குது, சரிங்களா? இது ஒன்று. அடுத்து தனஸ்தானம் நல்லா இருக்குது, பணம் வரும், நல்லபடியாக பணம் வரும். ஆனால் செலவும் வரும். ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார், செலவு வரும். என்னென்னா சுப செலவாக மாறும். இப்போ கல்யாண செலவாக மாறும், இல்லை கல்யாணம் ஆகி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா அந்த ப்ரெக்னென்சிக்கான செலவாக மாறும். இல்லை வீடு எதுனா வாங்குறீங்கன்னா அந்த வீட்டுக்கு செலவு பண்ணுறதா வரும். ஸோ கையில் காசும் வரும், சுப செலவும் வரும். சுப செலவு பரவாயில்லைங்க, நல்ல விஷயந்தான். குடும்பத்தில் சந்தோஷம் வருங்க, சரிங்களா? குடும்பத்தில் நிறைய சந்தோஷம் வரும். எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா வர சந்தோஷத்தை டாக்குமெண்ட் பண்ணணும். சார் சந்தோஷத்தை எப்படி சார் டாக்குமெண்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் நடந்ததுன்னா உடனே ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுதான் டாக்குமெண்டேஷன். இப்போ குழந்தை பிறக்குது அப்படின்னா உடனே நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும். வண்டி வாங்குறீங்கன்னா உடனே வண்டிக்கான டாக்குமெண்ட் வாங்கணும். வண்டி ஷோரூம்லேருந்து வந்துச்சு சார், ஒரு 15 நாள் கழித்து வாங்கிக்கிறேன்னா அந்த 15 நாளில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஏன்னா சனி பகவான் ட்ரபிள் தருவார், குரு பகவான் அதை நிவர்த்தி பண்ணுவார். அப்போ ட்ரபிள் ஒன்று வரப்போகுதுன்னு தெரியும்.
குரு பகவான்றது உங்களுடைய அறிவு. ஸோ அந்த அறிவை கொண்டு டக்குன்னு டாக்குமெண்டேஷன் பண்ணுறீங்கன்னா அந்த ட்ரபிள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். இதுதான் விதியை மதியால வெல்றது. இப்போ எப்படி வெல்றதுன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன், அடுத்து உங்கள் கையில் இருக்குது. ஓகேவா? சரி, மூணாம் வீடு நல்லா இருக்கு. முயற்சி ஸ்தானம் சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அது சூப்பராக வரும். அதாவது நீங்கள் வந்து வேலை சம்மந்தமாக எடுக்கிறீங்க, எக்ஸாம் சம்மந்தமாக எடுக்கிறீங்க. விருச்சிக ராசி நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்ஸ் ட்ரை பண்ணுவீங்க. முக்கியமாக காவல் சம்மந்தமாக, சிபிசிஐடி, போலீஸ், இது இந்த மாதிரி ஆடிட்டர்ஸ், ப்ரைவேட்டில் வேலை செய்கிறது, இந்த குவாலிட்டி அனலிஸ்ட் பொசிஷன்ஸில் இருக்கிறவங்க, நிறைய ஆண்டர்பனர்ஸ் இருப்பீங்க, தொழில் முனைவோர் இருப்பீங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வந்து நல்ல வெற்றி அடையும். வெளிநாடுக்கு படிக்க போகிறீங்க, ஜிஆர்இ, ஜிமேட் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, அதுக்கான எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்களும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சார் எனக்கு இந்த எக்ஸாம்ஸ்லாம் ஒரு 2-3 மாதம் கழிச்சு தான் சார்னா பரவாயில்ல, அதுக்கான அப்ளிகேஷனை வாங்கி பூஜை ரூமில் வச்சுருங்க. சார் அப்ளிகேஷன் இல்லை சார்னா பழைய அப்ளிகேஷன் ஜெராக்ஸ் எடுத்தாவது வைங்க. அதாவது யோசிக்கணும், நான் ஒரு விஷயம் செய்ய போகிறேன், அதுக்கு நான் ஏதோ ஒரு விதத்தில் புள்ளியார் சொல்லி போடணும். அந்த முதல் ஸ்டெப் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ வந்து எனக்கு எனர்ஜி நல்லா இருக்குது, சரிங்களா? அந்த முதல் ஸ்டெப்பை நான் எடுத்து வச்சுட்டேன்னா வின்னர். அதுவும் இப்போ நீங்கள் எடுத்து வச்சீங்கன்னா ஜூனுக்கு அப்புறம்லாம் குரு பயிற்சி நடக்கும்போதெல்லாம் உங்களுக்கு இன்னும் நல்லா பகவான் மேலே தூக்கிட்டு வருவார். அந்த எனர்ஜி அப்படி வேலை செய்யும், சரிங்களா? இது நான்காம் வீடு இன்வெஸ்ட்மெண்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஜாகிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏன்னா ராகு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதுதான் இல்லை எக்ஸாம்பிளுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் 1 லட்சம் போட போவீங்க. வீட்டில் ஏதாவது சொல்லி இல்லைங்க மார்க்கெட் நல்லா போகிற மாதிரி இருக்குங்க, இன்னொரு 1 லட்சம் போடுங்கன்னு டக்குன்னு இழுத்து விட்டுருவாங்க. அதுதான் ராகு பகவான் பண்ணுவார். நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்க போவீங்க, இன்னொரு வண்டி நல்லா இருக்கும், ஏதோ சேல்ஸ் பர்சன் பேசி உங்களை ஒரு 1.5 லட்ச ரூபாய் வண்டியை வாங்க வச்சிருவாங்க. அது நம்ம ஒரு பட்ஜெட்டுக்கு போனால் அந்த பட்ஜெட்டை ஒன்று இழுத்துருவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது வந்து நம்ம நேரம் ராகுபான் இருக்கிறதுனால அந்த செலவு இழுக்கும். நீங்கள் இதுதான் நடக்கும்ன்றது தெரிஞ்சு போச்சு, இப்போ சொல்லியாச்சு இப்படி தான் நடக்கும்ன்றது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு செலவை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக வேலை செய்யும். ஓகேங்களா? ஐந்தாம் வீடு குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. அது இதுக்கு என்ன சார் தீர்வு அப்படின்னா குலதெய்வம் கோவில். முடிஞ்ச அளவுக்கு கோயில் போங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. அடுத்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல பழைய கோவில் இல்லை பக்கத்தில் இருக்கிற கோவில் போங்க. ஏன்னா அந்தந்த கோவிலோடைய சர்க்கிள், எனர்ஜி சர்க்கிளோட தான் நம்ம இருக்கோம். அதனால தான் ஊருக்கு ஒரு கோவில் கட்டினாங்க. கோவில் இல்லாத ஊருக்கு போகக்கூடாதுன்னுவாங்க. ஏன்னா அந்த கோவிலுடைய சக்தி தான் நம்மளை காப்பாற்றும். அந்த கோவில் போங்க. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போங்க. கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதுவும் முக்கியமாக சிவன் கோவிலோ லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் குழந்தைங்க கிட்ட சண்டை போடுறதோ, வீட்டில் இருக்கவங்க மேலே ஏதோ ஒரு விதத்தில் டென்ஷன் வரும், சரிங்களா? ஏன்னா சனி பகவான் பார்க்கறதுனால. அது அவங்க தப்பு இல்லை, நம்ம கிரக நிலை அப்படி. இது இப்படி தான் நடக்கும்ன்றது தெரிஞ்சிச்சுன்னா வீட்டு உள்ளே போகும்போது 2 தடவை நின்று மூச்சை இழுத்து, வீட்டில் வெளியவே கொஞ்சம் பொறுமையாக 2 தடவை மூச்சை இழுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது ஒரு காமான மைண்டோட போவீங்க.
இது குடும்ப சந்தோஷத்துக்கு. உடல் உபாதைகள் நிறைய கம்மியாகும். எதிரிகள் தொல்லை வந்து நிறைய கம்மியாகும். ஏதோ சண்டை சச்சரவு பஞ்சாயத்துலாம் போயிட்டு தான் அது எல்லாமே கம்மியாகுங்க. சூப்பர். ஏழாம் பாவம் நல்லா இருக்குது. கல்யாணத்துக்கு தேடுறவங்களுக்கு அமைய நிறைய வாய்ப்பு இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறவங்க, இல்லை ஏற்கனவே பார்த்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆக போகிறது, இந்த வருஷம் கல்யாணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் எப்படின்னா, நம்ம எப்பவுமே சொல்கிறது புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாள் போகிறவங்களும் சக்ஸஸ் சூப்பருங்க. ஏன்னா இந்த சாட்டர்டே சண்டே, எனக்கு சண்டே தான் லீவுன்னு தான் கல்யாணத்தை வைக்கிறோம். அது தெரில எனக்கு, அது உடன்பாடு அந்த அளவுக்கு இல்லை. ரொம்ப சுப முகூர்த்த நாள்னா இதுதான், புதன், வியாழன், வெள்ளி. இதுக்குள்ளே இன்னும் பெஸ்ட் நாள் எதுன்னு பார்த்து வைங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கடன் கொடுக்கறது வாங்குறது, உங்களுக்கு நீங்கள் கடன் கேட்டாலும் அதிகமாக தரத்துக்கு ஆள் இருக்கும். நீங்கள் கடன் உங்ககிட்ட இருந்தும் கேட்கறதுக்கு ஆள் இருக்கும். கடன் கொடுக்கறது வாங்குறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. குருமார்களை பாருங்கள், நிறைய நல்லது நடக்கும். தொழில் இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குங்க. நிறைய குழப்பங்கள் வரும். தேவையில்லாதவங்களாம் நிறைய பேர் உள்ளே வந்து பேசுவாங்க. ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத டிஸ்கஷன்ஸ் வரும். தேவையில்லாத டிஸ்கஷன்ஸ் வரும்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சிட்டு நீங்கள் அதில் லைட்டாக அவாய்ட் ஆகிட்டீங்கன்னாவே நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. 11வது இடம் செலவுகள். செலவுகள் நிறைய எங்கெங்கேருந்தோ வரும். அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. நம்ம சொன்னது தான், நீங்கள் வந்து 12ஆம் வீட்டை குரு பக்கத்தினால செலவு சுப செலவாக வரும். செலவு வரும், சுப செலவாக வரும். அந்த காசு அதுக்குன்னு எடுத்து வச்சு அந்த நல்ல விஷயம் வரும்போது டக்குன்னு அதில் போட்டிங்கன்னா எல்லா செலவும் சுப செலவாக வரும். நம்ம தப்பிச்சுக்கலாம். நீங்கள் வழிபட வேண்டியது முதல் விருச்சகத்துக்கு முருகர் தாங்க. முருகர், அதுக்கப்புறம் லக்ஷ்மி நரசிம்மர், இல்லை சக்கரத்தாழ்வார், இவங்க 3 பேர், இல்லை அம்பாள், இவங்க 4 பேர் வழிபட்டீங்கன்னா சூப்பர். நெய் தீபம் போட்டு வழிபட வழிபட இந்த 2026 உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் வருஷமாக இருக்கும். மேலும் நம்ம வந்து இப்போ உங்கள் ராசிக்கு வந்து என்னென்ன நல்லது, என்னென்ன ஜாக்பாட், என்னென்ன நல்லது, எது எதில் உஷாராக இருக்கணும், இது என்னென்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ ஜென்ரலாக ஒரு ஓவராலாக இந்த 2026 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஜூன் 2க்கு முன்னாடி, ஜூன் 2க்கு அப்புறம். ஏன்னா ஜூன் 2 வந்து குரு பயிற்சி நடக்குது, சரிங்களா? இப்போ வக்ரமாக நம்ம மிதுனத்தில் இருக்கிறவர் வந்து முழுசாக மிதுனத்தில் இருப்பார். மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வருவார். ஜூன் 2 வந்து கடகத்துக்கு வருவார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுக்கு நம்ம ராசி பலன் சொன்னது. ஒன்று குரு மாறுறார், இன்னொன்று வந்து ஜூலை 27 அந்த மாதிரி டைமில் வந்து சனி பகவான் வக்ரம் அடைவார். அதாவது மீனத்திலேயே வக்ரம் அடைவார், சரிங்களா? அப்போ ஒன்றும் கொஞ்சம் பலன்கள்லாம் மாறும். ஸோ அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கிறது. அடுத்து மேஜராக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நவம்பர் 25 2026 ஆல்மோஸ்ட் அந்த வருஷம் முடிகிற நேரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மாறுறாரு. அவர் எங்கன்னா நம்ம கும்பத்தில் இருக்க ராகு வந்து கீழே இதுக்கு மாறுவார், மகரத்துக்கு மாறுவார். சரிங்களா? இப்போ கேது வந்து சிம்மத்துலேருந்து கடகத்துக்கு போவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி திருப்பியும் பலன்கள் மாறும். ஸோ நம்ம ஓவராலாக இந்த பயிற்சிகள்லாம் வச்சு தான் நம்ம வந்து இப்போ பலன்கள்லாம் சொல்லியிருக்கோம். இன்னும் மாத பலன்கள் வர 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 இன்னும் டீட்டெயில்டாக சொல்லுவோம். ஸோ ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த 2026 பிறக்கிறதே ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பிறக்குது. ஸோ ரொம்ப அதுவும் அது வந்து பிரதோஷம் நாள். ஸோ ரோகிணி பெருமாளுக்கு, பிரதோஷம் சிவனுக்கு. ஸோ எல்லா கடவுள்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் நந்தி தேவர் கூட சேர்ந்து இந்த ரிஷபராசியில் நம்ம பிறக்கிறோம். ஸோ சுக்கிரன் ராசி எல்லாருக்குமே இந்த 2026ன்றது ரொம்ப நல்லா அமையும். ஜஸ்ட்டு நமக்கு வந்து என்ன பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது வரும், ரெண்டுத்தையுமே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு தெரியும், என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இதுக்கு என்ன செய்யணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறலாம். இது மேலும் உங்களுக்கு ஒன்றும் நிறைய தகவல் தெரியணும், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரியணும்னாலும் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் கன்சல்டிங் தரேன். சார் எனக்கு இந்த பயிற்சிகள் பத்தலை, எனக்கு ஒன்றும் செல்வம் சேர்கிறதுக்கோ கல்யாணம் நடக்கிறதுக்கோ ப்ரமோஷனுக்கோ இன்னும் எனக்கு பயிற்சிகள் வேணும்னாலும் நம்ம நிறைய பயிற்சிகள் நடக்கிறோம். தன ஆகர்ஷண பயிற்சிகள், நவதானிய பயிற்சிகள்னு நிறைய நடத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த சேனலுக்கு நான் thank you சொல்லணும், Spiritual Talks Tamil க்கு. ஏன்னா இது மூலியமாக நம்ம இப்போ சீக்கிரம் கூடிய விரைவில் மலேசியா மற்றும் இன்னும் பல நாடுகளில் பயிற்சிகள் நடக்கிறோம். ஸோ உலகம்லேருந்து நிறைய கண்ட்ரிலேருந்து இது பார்க்குறீங்க. ஸோ நிறைய கண்ட்ரியில் நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்க போது நம்ம சேனல்லே அதை பற்றி சொல்லுவோம். ஸோ எல்லாருக்குமே இந்த 2026 ஒரு சூப்பர் நியூ இயராக அமைய டிவைன் தினேஷின் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.